வாய்ஸ் இருக்கா? டக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க. அட பாயிலா, ஒரு நிமிஷம் பேசிட்டு இருந்து ஏதோ பேசிட்டு இருந்தேன் மூடிட்டு, அப்பெல்லாம் வாய்ஸ் வரலன்ட்டு திடீர்னு வாய்ஸ் வரல வரல நோ சவுண்ட் நோ சவுண்டுட்டீங்க. பொய்யால இப்பயாச்சும் வருதா இல்லையா? வரல வீடியோ தான் பண்ணணும் போல. வருதுன்னு பார்க்குற வரைக்கும் நான் போக மாட்டேன். Can please confirm? அப்பா சாமிகளா, டேய் நான் வாயை பொத்திட்டு இருந்தேனே, அப்போ ஒரு ஆளாச்சும் வந்து பார்த்தேன்னா சவுண்டு வரலன்னு சொல்ல வேண்டியதுடா. நான் பாட்டு ரெண்டு நிமிஷம் பொத்திட்டு இருக்கேன் அப்படியே. அப்பயே துணி தொலை வேண்டியதானே? ஆத்தாடி ஆத்தா, ஆ கெட்ட கிட்டப்பெல்லாம் போட்டு உள்ள வந்து பெர்ஃபார்ம் பண்ண வந்தோம்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்ப நீங்க கெட்டப்ல இருக்கீங்க பேசல நினைச்சுமா? நான் பேசிட்டு தான் இருந்தேன் வாயை மூடிட்டு. அட பாவிங்களா, ரெண்டு நிமிஷம் வேஸ்டா போச்சே உங்களால அப்படின்ற மாதிரி. ரெண்டு நிமிஷம் வேஸ்டா போச்சடா. சரி, இந்த ப்ரோமோ என்னங்க மாமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க? அவன் லவ்வர் பாயின்றான், இவன் பெண்மை உணர்றேன்றான். இப்ப என்ன பிரேக்கப்பா என்ன என்ன புரியல எனக்கு. என்ன பண்ண போறீங்க? பார்வதி கமருதீனும் காலைல ஆனா கட்டி பிடிக்கிறாங்க, மதியானம் ஆனா சண்டை போடுறாங்க, திருப்பி ஆனா உட்காடுறாங்க, திருப்பி வந்து திருப்பி கட்டி பிடிக்கிறாங்க, மாத்தி மாத்தி இதை பண்ணிட்டே இருக்காங்களே. என்ன பண்றது நம்ம? எங்களை பார்த்தா எப்படி இருக்கு எங்களுக்கு? உங்களை பார்த்தாடே ஒண்ணு அவங்கள கட் பண்ணி விடு, இல்ல சேர்த்து விடு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ராஸ்கல்? சேதுபதி மட்டும் தான் அந்த கெட்டப்ல வருவார், நாங்களும் வருவோம்டா. அமுச்சு விடுங்கடா பேசாம. இது ஒரு கண்டென்ட்டாண்டா, இளவெடுத்த கண்டென்ட். எனக்கு தெரிஞ்சு கமருதீனையும் பார்வதியும் அமுச்சு விட்டுருங்கடா. இந்த கூட அந்த எல்லாத்தையும் அமுச்சு விட்டுரு, ஆபாச குறியீடு அமுச்சு விட்டுரு, அப்புறம் அந்த மூதையை ஒன்று இருக்க பீடி வாய் எல்லாத்தையும் அமுச்சு விட்டு எனக்கு தெரிஞ்சு அமித் பார்கவ கொடுத்துட்டு போயிருங்கடா. உசுறு எடுத்துட்டு இருக்காங்க உட்காந்து விளையாட சொன்னா, கேம் விளையாட சொன்னா உட்காந்து ஐயோ பேசி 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 கொன்னு தள்ளுறாங்கப்பா. ஓ அரசன் கெட்டப்பியாது அமிதாப் பாபா கெட்ட பண்றீங்க? இந்த கண்டென்ட் மாறாத போலையப்பா. பாரு பாரு பாருன்னு எப்ப பார்த்தாலும் பாரு, பீர் அடிக்கிற மாதிரி பாரு பாருன்னு இருக்காங்க. அரே பாரு எப்பா பிரேக்கப்பா இல்லையா? யாராவது டக்குன்னு சொல்லுங்க.
பிரேக்கப்பா இல்லையா? ஏன் என் மண்டை அப்படி இருக்குன்னு பாக்க குளிச்சுட்டு வந்தாங்க இப்போதான். ஆ டெம்பரரி பிரேக்கப்பா? அப்ப சேதுபதி போனவொடனே மாத்திடுவாரா? சும்மா எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்காயா? யோ எங்களை பார்த்தா எப்படி இருக்கு? சும்மா கமருதீன் ஸ்ட்ராங் இல்லை, அவன் ஸ்ட்ராங் இல்லை, இவன் ஸ்ட்ராங் இல்லைன்ட்டு மாத்தி மாத்தி எவனுமே ஸ்ட்ராங்கா இல்லடா. ஆக மொத்தம் முடிச்சு விட்டீங்கடா, ஆக மொத்தம் முடிச்சு விட்டீங்க. நல்லா மீசை வச்சா மட்டும் பத்தாது, நல்லா ஆசையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அது மீசை வச்சா பார்த்தா ஆசையா இருக்கணுமா? சரி, அவன் என்னடானா இவன் கூட சேர்ந்தா பெண்மையா இருக்கேன், அதனால நான் வந்து வெளியே வரேன்றான். இவன் என்னடானா அவனை பார்த்தா பெரிய லவ்வர் பாய், அப்படியே எங்களை எல்லாத்தையும் வந்து மயக்கிறாரு எல்லாத்தையும் அப்படின்றான். ஸோ ஆக மொத்தம் அவன் லவ்வர் பாயா இல்லை இவன் எந்த பாய் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆக மொத்தம் நம்மளை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. முடிஞ்சு போச்சு. நாங்க தான் லூஸ், மக்கள் தான் பார்த்துட்டு இருக்க, மக்கள் தான் மென்டலா சுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சே, முடியெல்லாம் சீவன பிறகு வரேன், அடுத்த அடுத்த வீடியோல பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருப்பேன். போத் are playing very வெல்லா. வேண்டாம் ஐயா, இன்னைக்கு விளக்கு யாராவது ரெடி பண்ணிடுமா? தருண் தம்பி விளக்கு ரெடி பண்ணிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருமா? நானும் மண்வெட்டியா உட்கார போறேன் இன்னைக்கு. நானும் பார்த்துட்டே இருக்கேன் சும்மா. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், இவங்க ரெண்டு பேரும் இதை முடிச்சுக்கிட்டு அவன் அரோரா கூட போய் என்னாலும் பண்ணிக்கிட்டோம். கமருதீன் பாரதி விட்டுற சொல்லு, பாரதி இறங்கி எல்லாத்தையும் அடிக்கிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. சும்மா உட்காந்துக்கிட்டு இவங்க உசுரை எடுத்துட்டு இருக்காங்க பார்த்துக்கிட்டு. டுடே வெயிட்டிங் ஃபார் தம்னைலா. பெருசா ஒரு வெங்காயம் கிடையாது. அவன் போமா சுத்திக்கினே இருக்காயா. பாரு வேணாம்னாலும் இவனும் சுத்திக்கிட்டே கூடயே இருக்கான். பாரு பாரு அப்படின்றான். என்னடா சினுங்குறான் அப்படியே வந்து. எதுக்குடா சினுங்குற அப்படின்னா அப்படிதான் நான் சினுங்குவேன்றான்.
அவளும் அப்படியே பார்க்குறான். பக்கத்தில் வந்துட்டானா என்ன பண்றான் நம்மள? எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம்தான், ரெண்டு பேருமே ஓப்பனா அவன் இவன் கேம் ஆடணுன்ற சும்மா உட்காந்துக்கிட்டு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் நீ வந்து என்கிட்ட வராது இப்போ வர உட்காந்து பேசிட்டு இருந்தானுங்க. அதாவது எப்படி சொல்றான்னா, நீ அப்படித்தான் எல்லாத்துக்கும் வருவ, அதுக்காக எனக்காக நீ கேம் பிளே பண்றேன்னு கிடையாது கமருதீன், நீ அப்படித்தான் வருவ என் கூட, but you are not playing my game அப்படின்றா. You are like that, your character is this அப்படின்றா. Character is this, character is this. எப்ப பார்த்தாலும் தளபதி திருவிழாவா, டிஆர்பி லோ டுடே தளபதி திருவிழாவா, ரொம்ப முக்கியம் தளபதி திருவிழா. காவிய காதலுக்கு பிரேக்கப். சும்மா உட்காந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உசுறு எடுத்துட்டு இருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். சத்யாமா ப்ரோமோக்குள்ள போவோம். ஆமா, இது அப்படியே பயங்கரமான ப்ரோமோ. போறீங்க உள்ள. நாங்க அப்படிதான் எப்பயுமே போவோம். நாங்களாம் மொக்க ப்ரோமோவே உள்ள போவோம். இது என்ன போடா. Kamru really cheated Parvathi, what Praveen said is true. Kamru bro லவ்வே இல்லை, கண்டென்ட் தான். அப்படியா கண்டென்ட் அது? Don't say content. நம்ம விஜயில சொன்னாங்க இல்லையா, it's content. Okay, it's content, it's not a content, it's content. நானும் விஜய் சேதுபதி கூட ஒரு ரோல் பண்றேன் அசுரன் படத்துல, அதனாலதான்.
வீட்டாருல வந்தாங்க, இதெல்லாம் நீங்க மாத்திக்கணும். வீட்டாருல வந்தாங்க, இதெல்லாம் நீங்க மாத்திக்கணும்.
ஏன்னா செயின் எல்லாம் போட்டிருக்காப்புல, எங்கெங்கேயா செயின் தொங்குது. வீட்டாரெல்லாம் வந்தாங்க, எது எதெல்லாம் மாத்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க அப்படி சொன்னதுக்கு உடனே ஆளு அப்படி பார்த்தாங்க. யாரும்
அடே ப்ரோமோ டூ ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன் உட்காந்து. ப்ரோமோ டூ வந்துருச்சுடா. அட கொய்யால என்னடா இவங்க, சரி இந்த ப்ரோமோ டூ ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன் உட்காந்து. ப்ரோமோ ஒண்ணு வேணும்டா எனக்கு. அட யாரா நீங்க? சரி கரெக்டு தானா? கன்ஃபியூஸ் ஆயிட்டு நான் மண்டை கிட்ட பேதலிச்சிருச்சா இதுல பாருங்க, மென்டல் ஆயிட்டேன் நான். இந்த சீசன் பண்ணா பின்ன இப்படிதான் இருக்கும். இருங்க வரேன்.
வீட்டாருல வந்தாங்க, இதெல்லாம் நீங்க மாத்திக்கணும்.
அவங்க அப்படி சொன்னதுக்கு உடனே
வீட்டார் வந்து எதுதான் மாத்திக்கணும்னு சொன்னதுக்கு உடனே
அப்படி மாறிட்டாங்க.
மாறிட்டாங்க. யார்?
பாத்தீங்கன்னா ஓப்பனாவே என்ன சொல்றாங்க,
பார்வதி வந்து ரொம்ப ஓப்பன் என்ன சொன்னாங்கன்னா, பெண்மையா ஃபீல் பண்றேன் நான் இப்ப ரொம்ப
நான் இப்பெல்லாம் ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன் கூட பேசுறது
உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்து
அப்படின்னு அவங்க அவங்க பாதையை தேடி போறாங்க.
அவங்க அவங்க பாதையை தேடி போறாங்க. என்ன சொல்றான் பாப்போம்.
இப்பெல்லாம் ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன் கூட பேசுறது
பெண்மையா ஃபீல் பண்றேன் நான்
ஃபீல் பண்றேன் கூட பேசுறது
உங்கள்ட்ட பேசுறதுல இருந்து
அப்படின்னு அவங்க அவங்க பாதையை தேடி போறாங்க.
பாதையை தேடி போறாங்களாம். ஒண்ணு இதுக்கு எப்படியே ஆடியன்ஸ் என்னடா அப்படி பாத்தீங்க நீங்க ஆடியன்ஸ் மூதாய்வீங்களா? அப்படி என்ன பண்ணிட்டாங்க அவங்க ப்ரோமோல? அவன் என்ன அப்படி சொல்லிட்டான்?
அவர் தான் பாஸ். அவர் வந்து ரொம்ப சார்ம்
அவர் தான் மாசு, அவர் வந்து ரொம்ப சார், அண்ணே அவளை நம்பாதீங்க,
பாய். நாங்களாம் தான் போய் வந்து அந்த அஹ், அதுல வந்து விழுந்தோம்
நாங்களா தான் போய் வந்து விழுந்துட்டோம்.
அப்படிங்கிற மாதிரியே வந்து ஒரு போர்வைக்குள்ள
அப்படியே மாதிரியே ஒரு பிரேக்கப் பண்றாங்க.
வந்து இருக்கிறாப்புல சார்.
சரி முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க. எங்க breakup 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 breakup. சரி கெட்டப் எப்படி இருக்கா? அசுரன் பாரு மாஸ் எயிட்டி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு, ரைட்டா பேச்சப் ஆகிரும். நைட்டு ஒட்டிடுவாங்க ரெண்டு பேரும் காந்தம் மாதிரி. ஏய் சேது அப்படிதான்டா அப்படின்னு அலாவுதீன் பூதம் மீசை மாதிரி. What breakup, super getup. Interval வந்திருக்கு, கிளைமேக்ஸ்ல சேர்ந்துருவாங்க. கிஷோர் டே லுக்கிங் ஹேண்ட்ஸம் மீனா, தேங்க்யூமா. நீங்க எங்க எங்க விஜய் சேதுபதி? ஐயோ looking like Vikram I movie body builder கெட்டப்பா. விஜய் சேதுபதி உங்க கெட்ட இந்த வீடு. ஏங்க நான் kamalhaasan மாதிரிங்க, எல்லா கெட்டப்பும் கரெக்டாக இருக்கும். ஆ செமையா இருக்கும், கவலைப்படாதீங்க. ஐ ஆம் kamalhaasan, நின்னாலும் kamalhaasan, உட்காந்தாலும் kamalhaasan. நம்மளாம் வேற லெவலில் இருக்கும், நம்ம தெரியல. வினோத் டைட்டில் வின்னர். அவனுக்கு சிங்கிளே இருக்கணும்னு லைவ் சொல்றானா? சிங்கிளா இருக்க சொல்றானா? சரி சிங்கிளா இருக்கட்டும், ஏன்னா அப்பதான் எல்லா பொண்ணுங்களையும் போய் ஏதாவது பண்ணுவேன். மூஞ்சி முகரையும் பாரு அவன். ஏங்க இது ரெண்டு பேரும் சேர்ந்து லூஸ் தனம் பண்ணிட்டு இருக்காங்க, இது செட் ஆகல. சரியா செட் ஆகல. சரண்யா நன்றிம்மா. சம்மந்தம் பேசி தான் போறாப்புல. ஒய்ஃபோட காதல உங்க மேக்கப்புக்கு காரணம்.
ஒய்ஃபோட காதலா? அதெல்லாம் இல்லையா? நைட் சொம்பு எடுத்துட்டு வருவா, சம் சொம்பு எடுத்துட்டு வருமா? நீங்க பார்க்க வாட்டர் மெலன் மாதிரி இருக்கீங்களா? எத்தனை கெட்ட பையன் மூஞ்சில ஒரு ரூபங்கள் பல ரூபங்கள்ல இருக்கேன் போலயே. Watermelon sir please come back. நீங்க and Paru are best combo. Yes. P J S தலையே பாருவுக்கு கமருதீன் பிரேக்கப்பா? விஜேஎஸ் தலையே பாத்ரூம் கொடுத்துட்டாரா? என்னையா சொல்றீங்க? பயமா இருக்கியா? Parvathi says her feelings is true to him in life. வெளியே அவங்க அம்மா அம்மா நம்ம சிரிக்க வேண்டியதான் உட்காந்து. துணிவே சக்தி, துணிவே பக்தி. ப்ரோமோ த்ரீ வந்துருமா? யோ இந்த முடிச்சிடலாம் அருண். ஏயா கவின் மாதிரி இருக்கானா? மாத்தி மாத்தி எந்த சொல்லிட்டு இருக்கீங்க. சிங்கம் சூர்யா மாதிரி இருக்கீங்க. சிங்கம் சூர்யாவை நீங்க நேர்ல பாத்திருக்கீங்க, சிங்கத்தை போட்டோல பாத்திருக்கீங்க, நேர்ல பாத்திருக்கீங்க. ஏன் எல்லாத்துலயும் பாத்திருக்கீங்க. என்னது ப்ரோமோ த்ரீ வரப்போதா? சரி, இப்ப இந்த ப்ரோமோல என்ன சொல்ல வராங்க? யார் லவ்வர் பாய், யார் normal boy? Kamaruddin lover boy, Amit Bhargav normal boy. ஆக மொத்தம் சரி சிங்கம் விஜிதா. அப்பா எவ்வளோ கமெண்டியா, நர நர நரன்னு போட்டு தள்ளுறாங்க நம்ம ஆளுங்க. ஆ சரி, பாரு ஃபீலிங் ட்ரூ. நைட்டுக்கு ஒரு பிரேக்கப் பண்ணா நல்லா இருக்கும்ல, வெயிட் பண்ணுவோம் பிரேக்கப் ஆகுதா இல்லையான்ட்டு பார்த்துட்டு. ம் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. நாம இதோட முடிச்சுக்குவோம். தில்லாலங்கடி சந்தானம், இதுக்கு மேல பேச வேணாம். பாய்.